Welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவும் சிம்பிளாக ஈஸியான மணத்தக்காளி வச்சு வத்த குழம்பு செய்யலாம். அதுக்கு ஒரு பெரிய கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய குழிக்கரண்டி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுமே ஒரு 100 கிராம் அளவுக்கு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கினதும் ஒரு 50 கிராம் அளவுக்கு மணத்தக்காளி வத்தலையும் இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் 2 தக்காளி பொடிசாக கட் பண்ண தக்காளியை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்டாட்டம் அரைச்சிட்டு இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு புளி கரைசல் இதோடு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதித்ததுமே எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததும் நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இது போல் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டாலே போதும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு தேவைப்பட்டால் வெல்லம் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் இறக்குனதும் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. மணத்தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இது ஒரு வாரத்துக்கு கூட நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.